உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
வணக்கம், நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை ரொம்ப தெளிவா தினமும் ஒரு காணொலியா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம கூட பேசுறதுக்கு பிரியகுமார் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் கோமதி தேசிங்.
ஓ, அதை வேற வரிசையா சொல்லிட்டு இருக்கேன்.
பேரு கே இல்லை நான் சொல்லிடுறேன், சரி நீங்கள் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறீங்கன்னு வேற அப்பப்போ டென்ஷன் ஆயிடுறாங்க சில பேர். அதனால நான் கோமதி தேசிங் அதான் உங்க பேர்.
ஓகே, நல்ல பதிவு. ஓகே, இந்த பதிவெல்லாம் இருக்கட்டும்.
ஆ சொல்லுங்க.
வெளியே ஒரு பதிவு நடந்திருக்கு, ட்விட்டர்ல வந்து போட்டு சாத்திட்டு இருக்காங்க உங்களேன்னு கேள்விப்பட்டேன்.
ம் அடி பலமா அப்படின்னு கேட்குறீங்களா?
ரொம்ப இல்ல அந்த மாதிரிதான் இருக்கு போலயே.
ம்
நீங்க வந்துட்டு திடீர்னு தவெக பக்கம் மாறிட்டீங்க, நிறைய கட்டு கட்டா அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம் வச்சிருக்கேம்மா, வச்சிருக்கேன், நிறைய வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
வீட்டுல எவ்வளவு கட்டு வச்சிருக்கீங்க? பல கட்டுகள் வச்சிருக்கீங்க.
பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஆதரவாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் என்னை இப்போ முத முறையாக இந்த மாதிரி எல்லாம் திட்டல, துரோகி, விலை போயிட்ட, அவங்களுக்கு ஆதரவாக போயிட்ட, இவங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ட்ரைட்டர்ன்ற வேர்ட் கூட யூஸ் பண்ணியிருந்தாங்க.
இது முதல் முறை இல்லை, இது முறை இது முறை நிறைய நடந்திருக்குது. ஒரு அஞ்சு வருஷமா இவங்க கூட தானே நம்ம அப்பப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அதனால அவங்க என்னதான் சொன்னாலுமே கூட என்னுடைய அடிப்படையான பார்வை என்னன்னா, மற்ற எந்த கட்சிக்காரங்க திட்டினா கூட அதை நான் ஒரு மாதிரி கன்சிடர் பண்ணுவேன். நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் அல்லது தமிழ் தேசியவாதிகள் என்னை திட்டுறாங்க அப்படின்னா நான் அதை என்னை அஃபெக்ட் பண்ணாது. இன்னும் சொல்லப்போனால் அது என்னை ஹர்ட் பண்ணாது, எவ்வளோ கடுமையாக திட்டினாலுமே.
ஓகே.
காரணம் என்னன்னா, உண்மையிலேயே நேர்மையானவங்க அவங்க, உண்மையிலேயே புனிதமான ஒரு நோக்கம், கனவு, இதை வச்சு செயல்படக்கூடியவங்க. அதுல சில நிறை குறைகள் அல்லது வந்து இந்த விஷயம் தப்பா போற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஒப்பீனியன் சொல்றோம். அது அவங்களுக்கு பிடிக்கல, எரிச்சல் அடையுது அப்படின் போது நம்மளை திட்டுறாங்க அப்படின் போது திட்டு வாங்கிக்கலாமே, எவ்வளோ தடவை பாராட்டியிருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்
அதனால என்ன அதை ஹர்ட் பண்ணலை. நல்லவங்க திட்டுனா ஹர்ட் ஆகாது.
ஓகே. நல்லவங்க திட்டினா ஹர்ட் ஆகாதா? இல்ல, இப்போ நீங்க நிறைய விஷயம் சொல்லிருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு உங்களோட சைட்ல அது பாசிட்டிவா இருக்கணும், இல்ல எடுத்துக்கிறவங்க அதை பாசிட்டிவா எடுத்துக்கணும். இந்த விஷயத்துல வந்து நீங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னு ஏதாவது ரெக்ரெட் அந்த மாதிரி இருக்கா?
இல்லைம்மா, இப்போ வரைக்கும் நான் எதுவும் மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு தோணல. காரணம் என்ன அப்படின்னா, நான் வெறுமனே ஒரு தளத்துக்குள்ள அல்லது ஒரு ஈகோ சிஸ்டம்குள்ள மட்டும் நான் ட்ராவல் பண்ணலை.
ஓகே.
நான் எல்லா தரப்பு மக்களோடு நான் பழகுறேன். அது போக இப்போ ஒரு IT wing இருக்குன்னா அந்த ஐடி விங்குள்ள மட்டுமே போட்டுக்கிற பதிவுகள் மாறி மாறி வரும்போது நம்ம பண்ணிட்டு இருக்கிறது கரெக்ட் தானோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வரும்.
ம்
ஆனால் நம்ம எல்லாரையுமே பார்க்குறோம், எல்லா தரப்போடையும் பேசுகிறோம். நம்ம யூடியூப்ல இப்போ ஷூட் பண்ணுற நேரம் அப்பாற்பட்டு பல பேரை சந்திச்சு பேசுகிறோம். அரசியல் திறனாய்வாளர்கள் அல்லது வந்து அரசியலை பார்க்கக்கூடியவர்கள், சீனியர்ஸ் அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்வாங்குறோம். அதே போல் நம்மளும் பப்ளிக் ரியாக்ஷனையும் நம்ம பார்க்குறோம் எல்லா தளங்கள்லையுமே. அப்படின்னும் போது நமக்கு தோணக்கூடிய ஒரு கருத்தை நம்ம பதிவு செய்கிறோம். அது சரியா இருந்து அது சரியா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பதிவு செய்கிறோம். அதை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பல நேரங்களில் பல விஷயங்கள் நம்ம முன்கூட்டி சொல்லும்போது அதுக்கு எதிர்ப்பு வந்து அப்புறம் கொஞ்ச நாள் வரும்போது லேட்டாக ரியலைஸ் பண்ணது நடந்திருக்குது. ஒன்றும் தப்பு இல்லைம்மா.
ஆக்சுவலா அந்த ட்வீட்டோடைய நோக்கம் என்ன? இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மைண்ட் செட்ல அதை புரிஞ்சிருப்பாங்க.
அந்த ட்வீட்டை படிச்சு காமிச்சிருங்களேன்.
I will be the happiest if T V K and Congress alliance happens, especially for this elections அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்த தேர்தலில் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சா நான் பயங்கர ஹாப்பியாக இருப்பேன், குறிப்பாக இந்த எலெக்ஷனில் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
நான் பயங்கர ஹாப்பியா இருப்பேன் இந்த எலெக்ஷன்ல.
அதுக்கு வந்து என்னன்னா, இன எதிரி காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சா சந்தோஷம்னு சொல்லி சொல்றியே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இதை எடுத்து வந்து IT wing சார்ந்த நண்பர்கள்லாம் நிறைய பேர் நெகட்டிவிட்டியாக நெகட்டிவாக நம்மளை பற்றி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
நான் சொல்லணும்னு நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒரு பேசிக் பார்வை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் நம்ம என்ன மீனிங்ல சொல்ல வரோம் அப்படிங்கிறது புரிஞ்சிடும்.
ஓகே.
நாம் தமிழரும் காங்கிரஸும் கூட்டணி வைக்கணும்னு நம்ம சொல்லலை, தாவேக்காவும் காங்கிரஸும் கூட்டணி வச்சா, இப்ப இப்படி இந்த உதாரணத்தை சொல்றேனே, திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சா சந்தோஷப்படுவாங்களா வருத்தப்படுவாங்களா?
ம். காங்கிரஸ் தான் கூட்டணி வைக்கணும்.
நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் சந்தோஷம் தான் படுவாங்க. ஏன்னா அவங்களை எக்ஸ்போஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
ம்.
அல்லது வந்து காலி விடு, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் காலி ஆகட்டும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அது சந்தோஷமான ஒரு நியூஸாக தான் அது பார்ப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு அது பிளஸ்ன்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த கான்டெக்ட்ல தான் நான் சொன்னேன்.
ஓகே. இப்ப டிவிகேவும் காங்கிரஸும்.
டி TVK காங்கிரஸ் அலைன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா திமுக பயங்கரமா பலவீனப்படும்.
ஓகே.
திமுக மூன்றாவது இடத்துக்கு கூட தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நல்ல விஷயம் தான். ஒரு ஒருத்தராக தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை வந்து ஒரு ஒருத்தராக தான் பின்னடைய வச்சு அவங்கள வந்து வீழ்த்த முடியும். முதல்ல வந்து இப்படி ஒரு அலைன்ஸ் ஏற்படுது அப்படின்னா திமுக பலவீனப்படும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். மூன்றாவது இடத்துக்கு போச்சுன்னா அதோட இன்னும் சந்தோஷம் தான். கருணாநிதி அவர்கள் இல்லாத திமுக மீண்டும் எழுவது என்பது மிக மிக கடினமான ஒரு விஷயம். ஒரு தடவை விழுந்துட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் கூப்புல இருந்து கூட மறுபடியும் ஒரு தடவை தலையை தூக்கி பார்த்தாங்க. ஆனா இப்ப விழுந்தாங்கன்னா எழவே மாட்டாங்க. அதனால அந்த அலைன்ஸ்னால தான் நடந்துட்டு போட்டோம். அது போக அப்படி ஒரு அலைன்ஸ் நடந்துச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு அரசியல் பண்றதுக்கு சாலிடான ஒரு பாயிண்ட் கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு இப்ப தவெகவை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க காரணமே இல்லாம. இப்ப வரைக்கும் தவெக விஜய் அவர்களோ அல்லது முக்கிய பொறுப்பாளர்களோ நாம் தமிழரை சீண்டல, விமர்சிக்கல. அதே போல பதிலுக்கு இவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களும் பாத்தீங்கன்னா கூட்டம், ரசிகர் கூட்டம், அது இது தற்கொலைங்க அப்படின்லாம் சொல்றது வந்து பெரிய அளவுல எடுபடலை.
ம்.
காரணம் என்னன்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் அதை ஆதரிச்சிருக்காங்க. அப்ப மக்கள் எல்லாரும் மத்தியிலையும் இது ஒரு நெகட்டிவிட்டி தான் உருவாக்கிட்டு இருக்குது நாம் தமிழருக்கு எதிராக. ஆனா இதே நாம் தமிழரும் அது சாரி டிவிகேவும் காங்கிரஸும் அலையன்ஸ் வச்சாங்கன்னா இவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அரசியல் கிடைக்கும்.
ஓகே.
ஒரு வாதம், ஸ்ட்ராங்கான ஒரு வாதத்தை எடுத்து வச்சு தவெகவை ஏன் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அந்த வகையில எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா அது நல்லா தான் இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு பொருளை தான் நான் சொன்னேன்.
ம்.
அது புரிஞ்சிக்காம காங்கிரஸ் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. பிரச்சனை இல்லை.
ஓகே. இதுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க எப்படின்னா நினைச்சிருக்கலாம், லைக் காங்கிரஸ் நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்ணிருப்பாரு, இல்ல டிவி கேக்கு வந்து அவர் வந்து ரொம்ப இது பண்றாரு, காசு வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம்.
ம் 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 ம்
தென் இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் பார்த்ததுக்கு அப்புறம் பீப்புள் லைக்
இல்லை இல்லை இது என்னையெல்லாம் தயவு செஞ்சு மறுபடியும் இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் பார்த்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்ன எப்பயுமே கொஞ்சம் அப்படியே பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
<laughs>
என்னை நிறைய தடவை கமெண்ட்ல நிறைய, நேற்று ஒரு தவெகவை சார்ந்த தம்பி ஒருத்தன் கேட்டாங்க, அண்ணா இது ரெண்டு மூணு நாளா எங்களை பத்தி கொஞ்சம் நல்லா சொல்ற மாதிரி தெரியுது, நாங்கள் உங்களை நம்பலாமா ப்ரோ அப்படின்ட்டு.
ம். ம்.
நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. சரியா பேசுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்ற வரைக்கும் அவங்களுடைய கருத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஆனா இவங்க நமக்கானவங்க, நம்மளோடய நிற்பாங்க அப்படின்ட்டுலாம் தயவு செஞ்சு ஒருத்தங்களை வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க. நான் ஜஸ்ட் யூடியூப்ல இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து அரசியல் கருத்து வைக்கக்கூடியவங்களை மட்டும் சொல்லல, அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு நான் சொல்றேன். உங்களுக்காக நீங்க அவங்கள பயன்படுத்திக்கணுமே தவிர அவங்கள நம்பி நீங்க அவங்களுக்கு ஒரு ஃபேன் பாயாவோ அல்லது வந்து அவங்க என்ன பண்ணாலும் அப்படி பண்றது மூலமா தான் என்ன ஆகும்னா கண்ணை மூடிட்டு அவங்களுக்கு முட்டு கொடுக்குற இடத்துக்கு போக வேண்டியதா இருக்கும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மிகப்பெரிய ஒரு ஹார்ட் பிரேக்குள்ள போக வேண்டிய இடத்துக்கா இருக்கும். ரெண்டுமே தேவையில்லை இல்லையா?
அவங்கள வர்ஷிப் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
பேலன்ஸ்டா இருக்குமே, பேலன்ஸ்டா இருக்குமே அப்படின்ற புரிதல் தான் நமக்கு.
ஓகே. இதை தொடர்ந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்துட்டு என்டிகே உடைய ஓட்டு வந்து பதினஞ்சு ச- பதினேழு சதவீதம் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நிறைய ஊடக விவாதங்கள்ல அவர் வந்து அடிச்சு சொல்லிட்டே இருக்காரு, நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு பதினேழு விழுக்காடு வரும் இந்த வாட்டி தேர்தலில் அப்படின்னு சொல்லி நான் கிளைம் பண்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
முதல் விஷயம், நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு பதினேழு விழுக்காடு இல்லை, அதுக்கு மேலேயும் வந்தாலும் முதல்ல மகிழ்ச்சி அடைகிற ஆள் நம்ம தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு தமிழ் தேசிய கட்சி பதினேழு விழுக்காடு வாக்கு அல்லது இருபது விழுக்காடு வாக்கெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அன்ஸ்டாப்பபிள், ஒண்ணுமே அதுக்கப்புறம் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாத இடத்துக்கு போயிடும். தமிழ்நாட்டுடைய அரசியல் வானிலையே மாறிடும். அதனால அப்படி ஒன்று நடந்தா அது பயங்கர மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஆனா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்வதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வேற ஒரு ஆசை இருக்குது, அல்லது வேற ஒரு அஜெண்டா இருக்குது.
ஓகே.
ஏடிஎம்கே என்டிஏ அலைன்ஸ் இப்போ உருவாயிருக்குது இல்லையா, பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ். இந்த அலைன்ஸ் எப்படியாச்சும் உடையணும்.
ஓகே.
உடஞ்சி பிஜேபி வித் அந்த என்டிஏ பார்ட்டிஸ், பாமக, தேமுதிக, அதாவது போன தேர்தலில் பதினெட்டு பர்சன்டேஜ் எடுத்தாங்க இல்லையா, தனியாக அவங்க ஒரு அலைன்ஸாக நின்று அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில, இவங்க எல்லாமே தனியாக உடச்சிட்டு வந்துடணும்.
ம்.
அப்போ ஏடிஎம்கே பலவீனப்பட்டுரும், ப்ளஸ் வந்து இவங்களும் தனியாக வந்துடணும். இந்த அலைன்ஸில் அண்ணன் Seeman அவர்களை நாம் தமிழர் கட்சியை கொண்டு போகணும். என்டிஏ அலைன்ஸ்ல, பாஜக அலைன்ஸ்ல நாம் தமிழர் கட்சியை கொண்டு போகணும். அதுல அண்ணன் Seeman அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப நாளா அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை அவர் வெளிப்படையாகவே அவரே கூட ஒத்துக்கிறாரு.
ஓகே.
அதுக்காக வந்து அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க கிட்ட அல்லது நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய ஆட்கள் கிட்ட அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துறது, ரஜினி அவர்களை கண்டு கொண்டு போய் மீட் பண்ண வச்சது அப்படின்ட்டு ஒரு அஜெண்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நடந்தா சந்தோஷம். நான் இந்த கூட்டணியை சொல்லல, வாக்கு விழுக்காடு சொல்றேன்.
ம். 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 ம்.
பதினேழு பர்சன்டேஜ் வந்தா மகிழ்ச்சி. ஆனா இது எப்படி பார்க்கணும், பொதுவாகவே தேர்தலுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, வாழ்க்கையிலையும் சரி தேர்தல்லையும் சரி, இலக்கு எவ்வளவு பெருசா வேணா வைக்கலாம். அதாவது பதினேழுன்னு ஏன் வைக்கணும், முப்பத்தஞ்சு நாற்பது விழுக்காடு அதிகாரத்தை கைப்பற்றுறது, அந்த அளவுக்கு இலக்கு வச்சு அதுக்காக முயற்சி செய்யறதும் வேலை செய்யறதும் கரெக்ட். ஆனா உள்ளுக்குள்ள ப்ரீ டிட்டர்மைண்ட் மைண்ட் செட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு இவ்வளோ வரும், இந்த இவங்கெல்லாம் சொல்றாங்க கண்டிப்பா வந்துடும் அப்படின்ட்டு. ஹார்ட் ஒர்க்குக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது, டார்கெட்டுக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. டார்கெட்டை எவ்வளோ வேணா வைக்கலாம், ஆனால் எக்ஸ்பெக்டேஷனை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் நமக்குள்ள ரெஜிஸ்டர் ஆயிரும். அது அது ஒரு அதோடைய ரிசல்ட் வரும்போது இன்கேஸ் அந்த எக்ஸ்பெக்டேஷன் மேட்ச் பண்ணாமல் அது குறைஞ்சிட்டாலோ அல்லது வந்து ரொம்ப கம்மியாக அந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு ஒரு சூழல் வந்தாலோ அது மிகப்பெரிய அளவில் உளவியல் ரீதியாக உடச்சி போட்டுரும். எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட்ஸ் ஹார்ட் பிரேக் இல்லைம்மா, எல்லா விஷயத்துலையுமே லைஃப்பில் அது இதுக்கும் பொருந்தும், அரசியலுக்கும் பொருந்தும்.
ம். ஓகே.
அதனால தான் நாம என்ன சொல்றோம்னா, அவங்களாம் சொல்றாங்கன்னா ஒரு ஒரு ஒன்னொன்னுக்கு பின்னாடி ஒரு ஒரு அஜெண்டா இருக்கும், ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், வேற ஒரு கால்குலேஷனோட அவங்க சொல்றாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒரு அடிமட்டத்துல இருந்து பார்க்கக்கூடியவங்க, ஓ இப்படி வரப்போகுது இப்படி வரப்போகுதுன்னு சொல்லி நீங்களா ஒரு இதை உருவாக்கிக்காம ரீசனபிளான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மைண்ட்ல வச்சுக்கிட்டு டார்கெட்டை எவ்வளவு பெருசா வேணா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே. ஓகே.
என்னுடைய தனிப்பட்ட ஒரு புரிதல் அடிப்படையில, பார்வை அடிப்படையில நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த தேர்தல் நால்முனை போட்டியாக நடக்க போகுது அப்படின்ற பட்சத்துல நால்முனை போட்டியில நாம் தமிழர் கட்சி போன தடவை வாங்கினாங்கல்ல எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்குகள், அந்த அளவு வாக்குகளோ அல்லது வந்து அதை விட சற்று கூடுதலான வாக்குகளோ வாங்கிட்டாலே நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அதை தக்க வச்சுட்டாலே நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் மிக வலுவாக இருக்கும்.
ஆக்சுவலா இந்த எலெக்ஷன்ல அந்த பர்சன்டேஜ் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுக்குள்ள நான் இப்ப போக விரும்பல. ஏன்னா இன்னும் ஆறு மாசம் இருக்குது.
ஓகே. ம்.
எல்லாருமே அவங்க அவங்களுடைய அரசியல் அந்த தேர்தலுக்கான வேலையை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதிமுக வந்து ரொம்ப வேகமா முன்னோக்கியே அவங்க ஆரம்பிச்சு ஐம்பது விழுக்காடு பயணத்தை முடிச்சுட்டாங்க. நூத்தி பதினெட்டு தொகுதிகளை வந்து இண்டிவிஜுவலா ஒரு ஒரு தொகுதியும் போயிட்டு அவங்க அது தனியா நம்ம பேசலாம் அப்புறமா. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இப்ப அடுத்த ஒரு ஏழு எட்டு மாசம் அவங்க இறங்கி என்ன செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுல எந்த அளவுக்கு தன்னை சுற்றி விஜய் எதிர்ப்பு விஷயத்துல இல்லை, நான் சொல்றது திமுக எதிர்ப்பு விஷயத்துல, இவங்களுக்கு நான் தான் மாற்று அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ற விஷயத்துல திமுகவை என்னால் தான் வீழ்த்த முடியும், மு க ஸ்டாலினுக்கு மாற்று நான் Seeman தான் அப்படிங்கிற அளவுக்கான அரசியலை எந்த அளவுக்கு பெருசா பண்றாங்களோ, இந்த ஆட்சியை எந்த அளவுக்கு ஸ்தம்பிக்க வைக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
விஜய் அவர்களையே சேலஞ்ச் பண்ண மாதிரி ஆகும், விஜய் அவர்களுக்கு செக் வச்ச மாதிரி ஆகும் அந்த இடத்துல.
ஓகே.
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற பெரிய பிளஸ் என்ன, ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு விஷயங்களுக்கும் போய் குரல் கொடுக்கறது, போய் உடனடியாக நிக்கிறது.
ம்.
விஜய் அவர்களுக்கு இருக்கிற மைனஸ் என்ன, அதிகமாக அவர் வெளியே வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் பண்றதில்ல.
இந்த அடுத்த கட்ட ஒரு ஆறு மாசம் எட்டு மாச காலகட்டத்துல ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் மக்களுக்காக போய் நிக்க நிக்க இந்த கம்பேரிசனை நாம் தமிழர் கட்சி அழகாவே உருவாக்கலாம்.
ஓகே.
அதனாலதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது அணில் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப விக் வச்சிருக்கிற அப்படின்லான்ற அளவுக்கு வந்து ரொம்ப இப்படிலாம் விமர்சிக்க வேண்டிய தேவையே இல்லை.
ம்.
இது நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி விட்டுரும் உங்க மேல தேவையில்லாம.
என்டிகே மேல
அது வந்து விஜய் அவர்கள் மேல சிம்பத்தியை தான் கிரியேட் பண்ணி விடும். அது வந்து உண்மைதான். அது எல்லாரும் சேர்ந்து ஒருத்தங்களை எதிர்த்து எதிர்த்துட்டு இருக்கும்போது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு புதுசா வந்த கட்சியை எதிர்க்கும் போது மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த எதிர்க்கப்படுற அதிகமா தாக்கப்படுற அந்த தலைவர் மேலதான் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பதி ஒன்று உருவாகும், அனுதாபம் உருவாகும்.
அனுதாபம் போயிடும்.
அண்ணன் Seeman உக்கே இது நடந்திருக்குது. போன தேர்தலில் பல ஃபேக்டர்ஸ் அண்ணன் Seeman அவர்களுக்கு வாக்கு விழுக்காடு எட்டு விழுக்காடு வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தாலுமே இந்த எல்லாரும் சேர்ந்து அவரை கார்னர் பண்ணி அடிச்சாங்கல்ல, ஒரு பெண்ணை வைத்து அவதூறு பரப்புறது அப்படி இது எல்லாமே தான்.
ம்.
அது அளவு மீறி போகும்போது அவருக்கு சாதகமா மாறுச்சு. ஏன்னா எல்லாரும் இந்த மனுஷனை திட்டிகிட்டே இருக்காங்க, அவருக்கே ஒரு ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு அந்த விஷயத்த வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை தான்.
ஓகே.
இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை ஆரம்பத்திலேருந்தே நான் எச்சரிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் வெறுமனே நாம் தமிழர் நண்பர்கள், தமிழ் தேசிய நண்பர்கள், இவர்களுடைய வட்டம், இவங்களுக்குள்ள பகி பரிமாறப்படக்கூடிய கருத்துக்களுக்குள்ள மட்டும் நான் டிராவல் பண்ணாம நிறைய அவுட் சைடர்ஸோடையும் சேர்ந்து டிராவல் பண்றதுனால, நிறைய பேரோட விவாதிக்கிறதுனால கொஞ்சம் தெரியுது இது இப்படி போகுது, வேணாம், இதை இப்படி மாத்திக்கலாம், திமுக எதிர்ப்புல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, நீங்க வந்து விஜய் அவர்களை இப்போதைக்கு டச்சே பண்ணாம போறது நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம். ஓகே.
நாளைக்கு அவர் ஒரு பெரிய தப்பு பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணும்போது மக்களுக்கு ஒரு கோபம் விஜய் மேல ஏற்படும் போது அந்த கோபத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு வருது, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு அது நெகட்டிவா போகும் அப்படின்னு.
ஓகே. இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா ஆப்வியஸா இப்போ நடக்கிற மத்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது.
அதுதான், இதெல்லாம் தான் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்லையும் நம்முடைய அப்சர்வேஷனையும் நம்ம சொல்றோம்.
ஓகே.
இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி நண்பர்கள், நான் தான் சொன்னேன், எவ்வளோ நெகட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த நெகட்டிவிட்டி எவ்வளோ என் மேலே போட்டனாலும் சரி, எனக்கு கோபம் வராது. ஏன்னா அடிப்படையில் நல்லவங்க, திருட்டு புத்தி கிடையாது.
ஓகே.
நம்ம ஏதாச்சும் ஒரு பவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கவுன்சிலர் ஆகி அதாகி இதாகி நமக்கு வந்து ஏதாச்சும் அங்கே ஆட்டையை போடலாம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அல்லது ஐடி விங்கில் இருக்கிறது மூலமாக, அல்லது அண்ணன் Seeman அவர்களுக்கு ஆதரவாக பதிவிடுவது மூலமாக, மற்றவங்க கிட்ட போய் சண்டை போடுறது மூலமாக நமக்கு ஏதோ நம்ம கட்சியில் பேட்டா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய பொருளை, தன்னுடைய பணத்தை, தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணி கட்சிக்காக வேலை செய்யக்கூடியவங்க நேர்மையாளர்கள். அதனால் நேர்மையாளர்களுடைய விமர்சனம் என்னை பாதிக்காது, நான் அதை பாசிட்டிவாக தான் எடுத்துப்பேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.